ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பஞ்சாயத்து ராஜ். இந்த டாபிக் வந்து TNPSC new சிலபஸில் ஜிகே பகுதியில் யூனிட் 4 பகுதியில் கவர் ஆகுதுங்க. இந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கிற மாதிரி இருந்தால் 3 இடத்துல கொடுத்துருக்காங்க. 6ஆம் வகுப்புலேயும் கொடுத்துருப்பாங்க, அதாவது பாலிட்டி பகுதியில் இருக்கும், ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். 9ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க, அது ஓரளவுக்கு இருக்கும். 11ஆம் வகுப்பில் உள்ளாட்சி அரசாங்கம்னு ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க, அதில் நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இந்த 3 பாடங்களையும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு கொஷின் வரும், சரிங்களா? கண்டிப்பாக வரும். ஸோ டீப்பாக படிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வெறும் வரலாறு மட்டும்தான். எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை பார்ப்போம். வரலாறை பார்க்கவே கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். அடுத்து கிராமப்புற உள்ளாட்சி அமைப்பை பார்ப்போம் தனியாக, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பை தனியாக பார்ப்போம், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு புரியும். எல்லாத்தையும் போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பினா உங்களுக்கு புரியவே புரியாது. அதனால் தனித்தனியாகவே பார்த்துடலாம். முதல்ல உள்ளாட்சி அரசாங்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது லோக்கல் பாடி கவர்மெண்ட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஊரக பகுதியில் தனியாக ஒரு லோக்கல் பாடி கவர்மெண்ட் இருக்குது, நகர்ப்புற பகுதியில் தனியாக ஒரு லோக்கல் பாடி கவர்மெண்ட் இருக்குது. ஊரக பகுதியில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு கிராமம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பல வார்டுகள் இருக்கும். நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா தெரியும், உங்கள் வார்டு நம்பர் என்னன்னு கேட்பாங்க. அப்படி கிராமத்தில் வந்து பல வார்டு இருக்கும். அந்த பல வார்டுகள் சேர்ந்தது ஒரு கிராமம். சில கிராமங்கள், அதாவது ஒரு 10 கிராமம் 5 கிராமம் சேர்ந்தது கிராம பஞ்சாயத்து. அந்த 10-15 கிராம பஞ்சாயத்து சேர்ந்தது ஒரு பஞ்சாயத்து யூனியன். பல பஞ்சாயத்து யூனியன் சேர்ந்தது மாவட்ட பஞ்சாயத்து. இப்படி தான் வந்து கிராமப்புற உள்ளாட்சி அமைப்பு இருக்குது. அதுவே நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புனா அது தனியாக செப்பரேட்டாக இருக்குது. நகராட்சி இருக்குது, மாநகராட்சி இருக்குது, நகரியங்கள்னு ஒன்று இருக்குது, பேரூராட்சி இருக்குது, பாளைய வாரியங்கள் இருக்குது. இப்படி அது ஒரு செப்பரேட்டான லோக்கல் பாடி கவர்மெண்ட்டு, சரிங்களா? இப்படி 2 டைப்பாக இருக்குது. இந்த 2 டைப்பையும் நம்ம தனித்தனியாகவே பார்ப்போம். ப்ளஸ் ஆர்டிக்களையும் சேர்த்து பார்த்துடலாம். இந்த வீடியோவில் வரலாறை மட்டும் நம்ம பார்ப்போம். உள்ளாட்சி அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்திலேயே உருவாயிருச்சு. நமக்கு எப்படி தெரியுதுன்னா, புத்த சமண இலக்கியங்கள், இந்த புத்த மதம் சமண மதமெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே உருவாகிருக்கும். அந்த புத்த சமண இலக்கியங்களை படிக்கும்போது நமக்கு சில பாயிண்ட்ஸ் கிடைக்குது. என்ன பாயிண்ட்ஸ் கிடைக்குதுன்னா, கிராமத்துடைய அளவு மற்றும் வாழும் முறை, அங்கே மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அதை வச்சு கிராமங்களை வகைப்படுத்தியிருக்காங்க. அதாவது கிராமம் இருக்குது, பொதுவாக வந்து கிராமம்தான். அந்த கிராமத்தை வந்து பல வகையாக பிரிச்சிருக்காங்க. மக்கள் வாழக்கூடிய அளவின் அடிப்படையில் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கோ அதை வச்சு கிராமங்களை வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. யார்? புத்த சமண இலக்கியங்கள் இந்த தகவல் நமக்கு சொல்லுது. ஸோ நமக்கு என்ன தெரியுது? அப்போ அந்த காலத்திலேயே லோக்கல் பாடி கவர்மெண்ட்டு இருந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. அதுக்கு அடுத்து வந்தவங்க மௌரியர்கள் வந்தாங்க. மௌரியர் காலத்தில் வாழ்ந்த கௌடில்யர், இவர் யாருன்னா இவர் தான் சாணக்கியர். சாணக்கியருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதான் கௌடில்யர். இவர் வந்து அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்திலையும் சில தகவலை கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, கிராம நிர்வாகத்தை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு. கிராம நிர்வாகம்னா என்ன, மௌரியர் காலத்தில் கிராம நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாரு. அடுத்து இன்னொரு பாயிண்ட்டையும் அவர் மென்ஷன் பண்ணுறாரு. மௌரியர் காலத்தில் நிர்வாக அழகாக இருந்தது ரெண்டு, ஒன்று கிராமம், இன்னொன்று மாவட்டம். அதாவது மௌரியர் காலத்திலேயே கிராமம் மாவட்டம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள். சோழர்கள் வந்து மௌரியர்களுக்கு ஈவனாகவே வந்துட்டாங்க. ஆனால் சோழர்கள் வாழ்ந்த பகுதி வந்து தென்னிந்தியா பகுதி. இந்த தென்னிந்தியா பகுதியில் வந்து உள்ளாட்சி அமைப்பு இருந்ததை பற்றி ஆரம்பத்தில் நமக்கு தெரியல, தகவல்லாம் நம்மக்கிட்ட இல்லை. பட்டு ஒரு 10ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் நமக்கு அவங்க எப்படியெல்லாம் நிர்வாகம் பண்ணாங்கிற தகவல் நமக்கு தெரியுது. ஏன்னா பழைய தகவல் இருந்திருக்கும், மேபி அழிஞ்சிருக்கலாம், அதனால் நமக்கு தெரியல. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சோழர் காலத்தில் தான் உள்ளாட்சி அமைப்பு என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. இதுக்கு என்னப்பா எவிடன்ஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உருத்திரமேரூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இதை வந்து உத்திரமேரூர்னு சொல்லுவாங்க, உருத்திரமேரூர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸ்கூல் புக்கில் ரெண்டு மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து உருத்திரமேரூர்னு சொல்கிறீங்க, உத்திரமேரூர் சொல்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒன்று தான். இந்த உருத்திரமேரூரில் ஒரு கல்வெட்டு நமக்கு கிடச்சிது. அந்த கல்வெட்டை யார் செதுக்குனாங்கன்னா முதலாம் பராந்தக சோழன் அப்படிங்கிற சோழ மன்னன் வந்து செதுக்கியிருக்காப்புல. அந்த கல்வெட்டில் எதை பற்றி சொல்கிறாருன்னா உள்ளாட்சி அமைப்பு எப்படி இயங்குச்சு அப்படிங்கிறத தெளிவாக நமக்கு சொல்கிறாரு. குடவோலை முறைன்னு ஒரு முறை இருந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் பாலிட்டி பகுதியிலையும் ஹிஸ்ட்ரி பகுதியிலையும் படிப்பீங்க. நான் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அந்த குடவோலை முறையை பற்றியெல்லாம் இந்த கல்வெட்டில் சொல்லியிருப்பாங்க. இந்த கல்வெட்டில் 4 வகையான உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 டைப் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற பகுதியில் இருக்குது. ஒன்று வந்து ஊர், இன்னொன்று வந்து மகாசபை. இந்த ரெண்டு வந்து எங்கே இருக்குன்னா கிராமப்புற பகுதியில் இருக்குது. மூன்றாவது டைப்பு நகரம், அதாவது வியாபார மையங்களை நகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது டைப்பு நாடு, அதாவது மக்கள் அதிகமாக வாழ்கிறாங்க, அதிகமான பாப்புலேஷன் இருந்திருக்குன்னா அதை நாடுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி 4 டைப்பாக லோக்கல் பாடி இருந்தது அப்படிங்கிறத சோழர் காலத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இவங்க தான் சொல்லியிருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. இவங்களுக்கு பின்னாடி வந்த வெளிநாட்டு அகழ்வாராய்ச்சி செய்யக்கூடிய அறிஞர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார் சார்லஸ் மிட்கேப் அப்படிங்கிறவர், சார் ஜார்ஜ் பேட்வுட்டு, எல்பின்ஸ்டோன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் குறிப்பாக பண்டைய காலத்திலையும் இடைக்காலத்திலையும் லோக்கல் பாடி அப்படிங்கிறது சிறப்பாகவே இருந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா வெளிநாட்டு அறிஞர்கள், இந்தியர்களே கிடையாது. ஆனால் அவங்க வந்து சொல்கிறாங்க இப்படி லோக்கல் பாடி கவர்மெண்ட்டு இருந்திருக்குப்பா, அவங்க சிறப்பாக நடத்தியிருக்காங்கப்பா அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அதன் மூலமாக நமக்கு தெரியுது. அதுக்கடுத்து வந்தவங்க முகலாயர்கள். முகலாயர்கள் பார்த்தீங்கன்னா 1500 அந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இவங்களுடைய காலத்தில் நிர்வாக பிரிவை எப்படி பிரித்தாங்கன்னா முகலாய பேரரசை பல மாகாணமாக பிரித்தாங்க. மாகாணத்துக்கு பேர் பராக்னாஸ் அப்படின்னு பேர். அந்த மாகாணங்களையும் பல சர்க்கார்களாக பிரித்தாங்க. அந்த சர்க்கார்களையும் பல கிராம தொகுதியாக, அதாவது பராக்காஸ் அப்படிங்கிற கிராம தொகுதியாக பிரித்தாங்க. புரியுதுங்களா? அதாவது பேரரசை பல மாகாணமாக பிரித்தாங்க, மாகாணத்தை சர்க்காராக பிரித்தாங்க, சர்க்காரை பல கிராம தொகுதியாக பிரித்தாங்க. இப்படி வந்து லோக்கல் பாடி கவர்மெண்ட்டை முகலாயர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்தவங்க ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் வந்து அந்தளவுக்கு பெருசாலாம் பண்ணலை. ஆனால் 1882 ரிப்பன் பிரபு அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் உள்ளாட்சி அரசாங்க தீர்மானம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வராரு. அந்த தீர்மானத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்தணும், அதாவது லோக்கல் பாடி கவர்மெண்ட்டை ஏற்படுத்தணும், அதை மேற்பார்வையிட மாவட்ட அளவில் வாரியங்களை ஏற்படுத்த வேண்டும். நல்லா பாருங்க, லோக்கல் பாடி கவர்மெண்ட்டை ஏற்படுத்தணும், அது கரெக்டாக இயங்குதான்னு செக் பண்ண வாரியங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அவரை உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை ரிப்பன் பிரபு 1882 தீர்மானம் கொண்டு வந்தார். ஆனால் ஆங்கிலேயர்கள் அதெல்லாம் ஏற்றுக்கல, அதை வந்து பெரிய அளவுக்கெல்லாம் அவங்க மதிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து ரொம்ப நாள் கழிச்சு 1907 ஆங்கில அரசாங்கம் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைக்கிறாங்க. எதுக்காக அமைக்கிறாங்கன்னா, மத்திய அரசாங்கத்துக்கும் மாகாண அரசாங்கத்துக்கும், மத்திய அரசாங்கத்துக்கும் அதுக்கு கீழே இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் எப்படி நிர்வாக உறவு, நிதி உறவு இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு ஆணையத்தை அமைக்கிறாங்க. அந்த ஆணையத்துடைய பரிந்துரை அடிப்படையில் 1919 இந்திய அரசாங்க சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்தின்படி மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை அமுல் செய்யப்பட்டது. இதை அடிக்கடி தேர்வில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. இரட்டை ஆட்சி எப்போ கொண்டு வந்தாங்க? 1919 கொண்டு வந்தாங்க மாகாணங்களில். அதுவே 1935 இந்திய அரசாங்க சட்டம் போட்டிருப்பாங்க. அப்போ இரட்டை ஆட்சியை தூக்கிட்டாங்க. சரிங்களா, நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது விடுதலை கிடைக்குது. விடுதலை கிடைச்ச பிறகு இந்தியாவில் எப்படியெல்லாம் உள்ளாட்சியை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி முன்னாடியே பேசியவர் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் பரவலாக்கப்பட்ட அதிகார அமைப்பு இருக்க வேண்டும். அதாவது அதிகாரத்தை பரவலாக்கணும். பரவலாக்கணும்னா எப்படி பரவலாக்க முடியும்? லோக்கல் பாடி கவர்மெண்ட்டை உருவாக்கினா தான் பவரை வந்து பரவலாக்க முடியும். அப்போ உருவாக்கணும். கிராமப்புற பஞ்சாயத்துக்கும் ஆட்சி பொறுப்பில் அதிகாரங்கள் கொடுக்கணும், அவங்களையும் நல்லா நம்ம டெவலப் பண்ணி விடணும் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. தன்னிறைவு பெற்ற கிராம சுயராஜ்யம் வேண்டும் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு, முன்னாடியே சொல்லியிருக்காரு. அதை அடிப்படையாக வச்சு சர்மா நாராயணன் அப்படிங்கிற ஒருத்தர் சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவுக்கான காந்திய அரசியலமைப்பு தொடர்பான ஒரு திட்ட வரைபடத்தை தயாரிச்சிருக்காரு. காந்தி சொன்னதை வச்சு ஒரு திட்ட வரைபடம், எப்படியெல்லாம் லோக்கல் பாடி கவர்மெண்ட்டை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சர்மா நாராயணன் அப்படிங்கிறவர் ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்காரு. அதுக்கு அடுத்தது இந்தியாவுக்கு விடுதலை கிடச்சது. விடுதலை கிடைச்ச பிறகு கான்ஸ்டியூஷன் வந்தது. அரசியலமைப்பு சட்டம் எழுதணும் இல்லையா? எழுதி அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்பொழுது அதில் பஞ்சாயத்து ராஜை பற்றியும் நம்ம உள்ளே வச்சுருக்கிறோம். எங்கே வச்சுருக்கிறோம்னா அரசியலமைப்பு சட்டத்துடைய பகுதி 4ல் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குது. எந்த பகுதியில்? 4வது பகுதியில் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குது. அதில் ஆர்டிக்கல் 40 நம்ம வச்சுருக்கோம். என்ன வச்சுருக்கோம்? பஞ்சாயத்து ராஜை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத வச்சுருக்கோம். இந்த ஆர்டிக்கல் 40 என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். அரசு கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். யார் நடவடிக்கை எடுக்கணும்? கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து கிராம பஞ்சாயத்தை ஏற்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அவைகளுக்கு தேவையான அதிகாரத்தையும் திறனையும் வழங்க வேண்டும். அதாவது பஞ்சாயத்து ராஜையும் ஏற்படுத்தணும், அதுக்கு தேவையான பவரையும் கொடுக்கணும், அதுக்கு தேவையான சோர்ஸையும் கொடுக்கணும் அப்படின்னு ஆர்டிகல் 40 சொல்லுது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக அரசாங்கம் நிறைய ஸ்டெப் எடுக்கிறாங்க. அதில் முதல் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக மேம்பாட்டு திட்டம் 1952 கொண்டு வர்றாங்கப்பா. இந்த சமூக மேம்பாட்டு திட்டத்தை எதுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னா, மக்களுடைய கூட்டு முயற்சியின் மூலம், கிராமங்களுடைய சமூக பொருளாதார மாற்றத்தை நம்ம உறுதி பண்ணணும், கிராமத்தை டெவலப் பண்ணணும், அதனுடைய பொருளாதாரத்தை வலிமைப்படுத்தணும். அதுக்காக சமூக மேம்பாட்டு திட்டம்ங்கிறத கொண்டு வர்றாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்துக்கோங்க, 1952 கொண்டு வர்றாங்க. அதுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவி, அதாவது டெக்னிக்கல் சப்போர்ட் தேவைப்படுதுன்னா அதை கவர்மெண்ட் கொடுக்கும். நிதி பங்களிப்பு, அதாவது ஃபண்டு ஏதாவது தேவைப்படுதுன்னா அதையும் கவர்மெண்ட் கொடுக்கும். சரிங்களா? மக்கள் கூடி அதை செஞ்சால் போதும், அதுக்கு தேவையான சோர்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சமூக மேம்பாட்டு திட்டம் 1952 கொண்டு வரப்பட்டது. அதை வந்து கொஞ்சம் அப்டேட்டட் பண்ணி தேசிய விரிவாக்க பணி அப்படிங்கிற பேரில் 1953 ரொம்ப பரவலாக டெவலப் பண்ணுறாங்க. இதை வந்து தேசிய நீட்டிப்பு சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. தேசிய விரிவாக்க பணின்னு சொல்லுவாங்க, தேசிய நீட்டிப்பு சேவை திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1953 கொண்டு வந்தாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னா, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அறிவை, அதாவது சயின்ஸு அண்ட் டெக்கு, இந்த ரெண்டு அடிப்படையாக வச்சு கிராமங்களில் இருக்கிற விவசாயம், கால்நடை வளர்ப்பு, ஊரக கைவினை தொழில்கள், இதில் மாடர்ன் டெக்னாலஜியை புகுத்துறது தான் நோக்கமாக இருந்தது. புரியுதுங்களா? அதாவது கிராமங்களில் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து ஓல்டு டைப்பாக பண்ணிகிட்டு இருப்பாங்க, கால்நடை வளர்ப்பும் வந்து ஓல்டு டெக்னாலஜி தான், கைவினை பொருட்கள் அது தயாரிக்கிறதும் ஓல்டு டெக்னாலஜி தான். அதை அப்படியே சயின்ஸ் அண்ட் டெக் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, மாடர்னாக மாற்றுறாங்க. அதுக்காகத்தான் தேசிய விரிவாக்க பணிங்கிறத 1953 கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் போடும் பொழுது இன்னும் சில பரிந்துரைகளை கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கிராம பஞ்சாயத்துகள் அமைப்பு ரீதியாக உயர்நிலையில் இருக்கிற மக்கள் நிர்வாக அமைப்போட இணைக்கப்பட வேண்டும். கிராம பஞ்சாயத்து என்பது தனியாக இருக்கக்கூடாதுப்பா. அதை என்ன பண்ணணும், அதை மற்ற உயர் நிர்வாக அமைப்போட ஜாயின் பண்ணணும். உயர் நிர்வாக அமைப்புன்னா என்னது? மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம். அது கூட எப்படி கனெக்ட் பண்ணுறது? அவங்களுக்கு இவங்களுக்கும் தொடர்பு இருந்தால் தானே என்ன வேணுங்கிறது தெரியும், அதுக்கு தேவையான இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பிறகு அரசாங்கம் வந்து 4 குழுக்களை போட்டாங்க. சரி, லோக்கல் பாடி கவர்மெண்ட்டை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக 4 குழுவை போட்டாங்க. அதில் முதல் குழு வந்து பல்வந்த்ராய் மேத்தா குழு 1957 போடப்பட்டது.
இந்த குழுக்களையும் பார்த்துக்கோங்க, குழுக்களுடைய வரிசையை போன தேர்வில் கேட்டிருக்காங்க. முதல்ல போடப்பட்ட குழு வந்து பல்வந்த் ராய் மேத்தா குழு தான் போட்டாங்க. இந்த குழு அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனில் ரெண்டு முக்கியமான பரிந்துரையை சொன்னாங்க. எத்தனை பரிந்துரை? ரெண்டு பரிந்துரையை சொன்னாங்க. முதல் பரிந்துரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாகம் பரவலாக்கப்பட வேண்டும், நிர்வாகத்தை பரவலாக மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் நிர்வாகம் உள்ளாட்சி அமைப்புடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். அதாவது ஒரு கிராமப்புறம்னா அந்த கிராமப்புறத்தை நிர்வாகம் பண்ணுறது யார்? அந்த கிராமப்புற அரசு தான் நிர்வாகம் பண்ணணும். அவங்களுடைய கட்டுப்பாட்டில் எல்லாத்தையும் கொடுத்துடணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட் ரெக்கமெண்டேஷனு. கூடவே இன்னொன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள், அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட ஊராட்சி ஒன்றியத்தை அமைக்கணும். அதன் மூலமாக அங்கே தேவையான மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்தணும். இதை வந்து ஃபஸ்ட்டு ரெக்கமெண்டேஷனாக வந்து பல்வந்த் ராய் மேத்தா குழு வந்து சொன்னாங்க. அவங்க சொன்னது வந்து மூன்றடுக்கு முறையை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது கிராமப்புறத்தில் வந்து கிராம ஊராட்சிங்கிறது இருக்கணும், இடைநிலையில் பஞ்சாயத்து சமிதி இருக்கணும், மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத்து இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டில் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நியமன உறுப்பினர்கள், சரிங்களா? இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நியமன உறுப்பினர்கள், அதாவது அரசாங்கத்தால் நியமிக்கப்படும் உறுப்பினர்கள் தான் இந்த ஜில்லா பரிஷத்தில் இருப்பாங்க. அப்படி அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட் ரெக்கமெண்டேஷன். செகண்ட் ரெக்கமெண்டேஷன் வந்து மாவட்ட மேம்பாட்டு குழு ஏற்படுத்த வேண்டும். மாவட்ட மேம்பாட்டு குழு தான் வந்து ஜில்லா பரிஷத், சரிங்களா? இதை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் 1957 போடப்பட்ட குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் உடனே அரசாங்கங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசாங்கமும் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை போடுறாங்க. 1960 வாக்கில் 90% இந்தியர்கள் பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற அமைப்புக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் பஞ்சாயத்து ராஜை ஏற்படுத்திட்டாங்க. இப்போது 1960லேயே அதை இன்னும் எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு அரசாங்கம் இன்னும் நிறைய குழுக்களை போடுது. மொத்தம் 4 குழு போட்டிருக்காங்க இல்லையா? முதல் குழு தான் முடிஞ்சிருக்கு. அடுத்து ரெண்டாவது குழுவை 20 வருஷம் கழிச்சு போடுறாங்க. அசோக் மேத்தா குழு 1977 போடுறாங்க. நல்லா பாருங்க, இந்த குழு போடப்பட்டது 57, சரிங்களா? இந்த குழு பாருங்க 20 வருஷம் கழிச்சு போடுறாங்க. இதை எப்படி இன்னும் டெவலப் பண்ணுறது அப்படின்ட்டு அசோக் மேத்தா குழு 1978 அவங்களுடைய பரிந்துரையை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்றடுக்கு முறையெல்லாம் தேவையில்லப்பா, ரெண்டடுக்கு முறை இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று கிராம பஞ்சாயத்து, இன்னொன்று மாவட்ட பஞ்சாயத்து, ரெண்டு இருந்தால் போதும். இருந்தாலும் ஒரு தற்காலிக தீர்வாக, அதாவது டெம்பரரியாக பஞ்சாயத்து ஒன்றியம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா இருக்கலாம், ஆனால் ரெண்டே போதும்பா அப்படிங்கிற மாதிரி அசோக் மேத்தா குழு சொல்லிட்டாங்க. அடுத்து இன்னொரு ரெக்கமெண்டேஷன் இவங்க சொன்னாங்க. என்னன்னா, மாவட்ட பஞ்சாயத்துன்னு பார்த்தோம்ல, என்னது இந்த ஜில்லா பரிஷத்து, இது முன்னாடி பல்வந்த் ராய் மேத்தா என்ன சொன்னாங்க இங்கே பார்த்தோம் இல்லையா? அதாவது நியமன உறுப்பினர் தான் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அதை அசோக் மேத்தா குழு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பாக மாற்றுங்க, அதாவது 3 அமைப்புலையுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் தான் இருக்கணும், நியமன உறுப்பினர்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அசோக் மேத்தா குழு சொல்லிட்டாங்க. அதன் எதிரொலியாக அரசாங்கங்கள் என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் வந்து சட்டத்தை அப்படியே திருத்துறாங்க. எந்தெந்த மாநிலங்கள் திருத்துனாங்கன்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்காளம், குஜராத் போன்ற மாநிலங்கள் உடனே வந்து தன்னுடைய சட்டங்களில் திருத்தங்கள் பண்ணுறாங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டாவது குழு. அடுத்து மூன்றாவது குழு வந்து பார்த்தீங்கன்னா GVK Rao குழு 1985 உருவாக்கப்பட்டது. இது திட்டக்குழுவால் நியமிக்கப்பட்டது. இது என்ன சொல்லியிருக்கும்னா வேறற்ற பொருட்கள் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது லோக்கல் பாடி கவர்மெண்ட்டுங்கிறது வேறற்ற புல் மாதிரி இருக்குது, அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து தேர்தலில் ஈடுபடணும், அதிகமாக வந்து தேர்தலில் ஈடுபட மாட்டேன்றாங்க, இது வந்து வேறற்ற புல் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து போடப்பட்ட குழு தான் LM Singhvi குழு. இந்த குழுவும் முன்னாடி சொன்ன ரெக்கமெண்டேஷனை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணாங்களே தவிர்த்து பெரிய அளவுக்கெல்லாம் எதுவும் சொல்லலை. இந்த 4 குழுவும் சொன்ன பரிந்துரையை அடிப்படையாக வச்சு 1989 திரு ராஜீவ்காந்தி அவர் காலத்தில் அவருடைய அரசாங்கம் 64வது மற்றும் 65வது சட்ட திருத்தத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. 64வது சட்ட திருத்தம், 65வது சட்ட திருத்தம். ஆனால் இது மக்களவையில் நிறைவேற்றப்படுது. நல்லா பாருங்க, மாநிலங்களவையில் நிறைவேற்றப்படவில்லை. மாநிலங்களவையில் இதை நிறைவேற்றம் பண்ணலை. அதனால் என்ன ஆயிடுச்சு, அந்த சட்டம் அப்படியே தோல்வியில் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு ரொம்ப ட்ரை பண்ணி 1992 73வது மற்றும் 74வது சட்ட திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்துகிறாங்க. 1992 அறிமுகப்படுத்துகிறாங்க. அது 1993 ரெண்டு அவையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சட்டமாக மாறுது. இதன்படி என்ன பண்ணுறாங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் பகுதி 9 மற்றும் 9A அப்படிங்கிற ரெண்டு பகுதியை சேர்க்குறாங்க. சரிங்களா? பகுதி 9, பகுதி 9A அப்படிங்கிற ரெண்டு பகுதியை சேர்க்குறாங்க. சட்டப்பிரிவுலையும் சேர்க்குறாங்க. சட்டப்பிரிவு 243 ஆரம்பித்து 243 ZG வரையான பிரிவுகளை சேர்க்குறாங்க. இப்படி லோக்கல் பாடி கவர்மெண்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், வரலாறை பார்த்தோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்த வீடியோவில், சரிங்களா? இந்த வீடியோ கிடையாது, பயந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் தனியாக வந்து கிராமப்புற உள்ளாட்சி அமைப்பு அதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பை பார்க்க போகிறோம். தனித்தனியாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதனால் தனித்தனியாகவே பார்த்துடலாம். சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்முடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ ரெடி பண்ண உடனே இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஃப்யூச்சரில் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் லிங்க் எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.